நவதானிய Chapati. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை நூறு கிராம், கருப்பு உளுந்து நூறு கிராம், பாசிப்பயிறு நூறு கிராம், கேழ்வரகு நூறு கிராம், மொச்சை நூறு கிராம், சோயாபீன்ஸ் நூறு கிராம், கருப்பு கொண்டலை கடலை நூறு கிராம், கொள்ளு நூறு கிராம், கருப்பு எள்ளு இருபத்தஞ்சி கிராம். இதை நீங்கள் வெயில்லையே உலர்த்தலாம், இல்லைன்னா கடாயில் தனித்தனியாக வறுத்து மாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மாவை அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா கலந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா Chapati மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. பிறகு தோசைக்கல்லை வச்சு மெல்லிய சப்பாத்திகளை சிறு சிறு உருண்டையை எடுத்து மெல்லிய சப்பாத்திகளை திரட்டி போட்டு எண்ணெயை சுற்றிலும் விட்டு நல்லா செவக்க விட்டு எடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நல்ல ஹெல்த்தையும் கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எல்லாருக்குமே இதை செஞ்சு தரலாம். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.